Hello guys, welcome to cricket Thakavalgal. C S K players எல்லாருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் சீசனுக்காக கேம்ப்ல வேற மாதிரி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து கேம்ப்ல ரீச் ஆயிட்டாங்க. பத்ரினா அவர்கள் ரீசெண்டாக தான் சென்னைக்கு வந்து ரீச் ஆனார். இப்போ சிஎஸ்கே கேம்ப்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஜாயின் பண்ண உடனே அவருடைய பிராக்டிஸ் செஷனை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ வேகம் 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 வேகம், இந்த சீசன்ல கண்டிப்பா ஒரு வேகத்தை போடணும்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு பத்ரினா அவர்கள். ரீசெண்டா பார்த்தீங்கன்னா எல்லா டொமஸ்டிக் லீக்குகள்லையும் பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றது கொஞ்சம் ஒஸ்டா தான் இருந்துச்சு, கொஞ்சம் அடி வாங்கிட்டு இருந்தாரு. பட் இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டு இந்த ஐபிஎல் சீசன்ல கண்டிப்பா என்னுடைய வேகமும் இந்த சீசன்ல வந்து என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பா இதை விட பெட்டரா இருக்குன்னு சொல்லிட்டு பத்ரினா அவர்கள் தீவிரமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பாலை எடுத்தாரு அப்படின்னா ஒவ்வொரு வேகமும் சும்மா அசுர வேகமா இருக்க, கிட்டத்தட்ட நூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்துல நேத்து தோனிக்கு பந்து வீசியிருக்காரு. ஸோ அப்போ வந்து எந்த அளவுக்கு உத்வேகத்துடன் அவர் வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது நமக்கு கிளியரா தெரியுது. ஸோ அப்போ அவர் வந்து இந்த வேகம் பத்தாது, ஸோ ஐபிஎல் மேட்ச்ல கண்டிப்பா இதை விட பெட்டரான ஒரு வேகத்தை தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தீவிரமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பத்ரினாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா நிறைய வந்து கேம்ஸ் விளையாட்டு இருக்காரு. மலிங்கா மாதிரி ஆக்ஷன் வச்சிருக்காரு. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தோனி அவர்கள் அவருக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து இந்த வீரரை சென்னை டீமுக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ சென்னை அணியில ஒரு முக்கியமான வீரரா வந்து இருக்காரு, முக்கியமான பவுலரா இருக்காரு. எல்லா சுச்சுவேஷன்லயுமே போடக்கூடிய ஒரு தரமான பவுலரா இருக்காரு. மோஸ்ட்லி தோனியை பொறுத்த வரைக்கும் இவரை எந்த இடத்துல யூஸ் பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெத் ஓவர்ல தான் வந்து இவர் யூஸ் பண்ணுவாரு. ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து அவர் வந்து பர்ஃபெக்டா போடக்கூடிய ஒரு திறமையான பவுலர்னு கூட நம்ம சொல்லலாம். ஸ்லோயர்ஸ் எல்லாருமே வெரைட்டி வெரைட்டியான பால்ஸ் வந்து அவருடைய கையிலிருந்து வித்தியாச வித்தியாசமா அவரை பார்க்கலாம் நாம. அது இல்லாம வேகம் கூட அவரை பார்க்கலாம். எந்த இடத்துல நம்ம வேகமா போடணும், எந்த இடத்துல நேக்கா போடணும், எந்த இடத்துல நம்மளுடைய மைண்ட் செட்டை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே பத்ரினா அவர்கள் அற்புதமா போடக்கூடிய வீரராக இருக்காரு. பட் இப்ப ரீசனா வந்து நடந்த எல்லா லீக்குகளையுமே பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து மேபி வந்து சக்சஸ் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இந்த ஐபிஎல்ல கண்டிப்பா அவருக்கு சக்சஸ் கிடைக்க போகுது. தோனி கிட்ட இருக்கிற வரைக்கும் எல்லா வீரர்களும் சக்சஸ் ஆன வீரர்கள் தான் இருக்காங்க. ஏன்னா மோஸ்ட்லி நிறைய டீம்ல இருந்து அங்கிருந்து வரக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாருமே அன்சக்சஸ்ஃபுல்லான பிளேயரா தான் வராங்க. சிஎஸ்கேல வந்ததுக்கு அப்புறம் அவருடைய சக்சஸே வேற மாதிரி இருக்கு. ஸோ அப்படிதான் நிறைய பிளேயர்ஸ் வந்து சக்சஸ் ஆன பிளேயரா வெளியே போயிருக்காங்க. அம்பத்தி ராயுடு ஆகட்டும், சான் வாட்சன் ஆகட்டும், டியூப்ளெசிஸ் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய வீரர்கள் சக்சஸ் ஆன வீரர்களாக தான் இருந்திருக்காங்க. ஸோ ராகுல் திரிபாதி ஆகட்டும் இப்போ வந்திருக்காரு உள்ள, அவரும் வந்து இதே மாதிரி தான் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாரு இந்த சீசன். ஸோ பத்ரினாவை பொறுத்த வரைக்கும் சென்னைக்கு ஒரு முக்கியமான பிளேயராகவும் முக்கியமான பவுலராகவும் இருக்காரு. ஸோ அவர் நிறைய ட்ரிக்ஸ் வச்சிருக்காரு. இந்த கேம்ப்ல வந்து தெரிஞ்சிருக்கும். அவரும் வந்து பிளம்பிங்கும் நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பவுலிங் டெக்னிக் வந்து புது புது டெக்னிக்கை வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு. ஸோ நிறைய வெரைட்டியும் வந்து அவர்கிட்ட இந்த சீசன்ல நம்ம பார்க்க போறோம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பிளேயரா வந்து உருவாயிருக்காரு நம்ம பத்ரினா அவர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனுக்கு மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடி அவரை வந்து ஒரு முக்கியமான பிளேயரா வந்து சிஎஸ்கே அணி அவரை வந்து தக்க வச்சாங்க. இன்னைக்கு அவர் வந்து சிஎஸ்கேவிற்கு ஒரு தூணா இருக்க போறாரு. இந்த சீசன்ல வந்து அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லா ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் என்னடா பவுலிங் யூனிட் வந்து ரொம்ப வீக்கா இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் அப்படி கிடையாது. ஒரு தரமான பவுலிங் யூனிட்டை தான் சிஎஸ்கே அணி வச்சிருக்காங்க.
அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா இந்த சீசன்ல அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை காட்ட போறாங்க. ஸோ எல்லா பவுலர்ஸுமே வந்து ஓரளவுக்கு நல்லா பர்ஃபெக்டான ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா தீவிரமா வச்சிருக்காங்க. தோனி அவர்களும் சொல்லியிருக்காரு, பத்ரினா அவர்கள் ரொம்பவே முக்கியமான வீரராக இருக்க போறாரு அப்படின்ட்டு. ஸோ தோனியும் பத்ரினா அவர்களும் நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பால்ஸ் வந்து மோஸ்ட்லி தோனிக்கு தான் அவர் வந்து போட்டிருக்காரு. ஏன்னா தோனி அவர்கள் வந்து சொல்லக்கூடிய அந்த ட்ரிக்ஸ் அவருக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்த இடத்துல எப்படி போடலாம், எந்த சுச்சுவேஷன்ல எப்படி போடலாம், ஸோ எந்த இடத்துல நீ வந்து ஸ்பீடாக போடலாம், எந்த இடத்துல வந்து நீ ஸ்லோயராக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தோனி அவர்கள் வந்து அனலைட் பண்ணி அவருக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ வந்து இந்த சீசன் வந்து அவருக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது நமக்கு கிளியரா தெரிஞ்சிருச்சு. ஸோ இவர் தான் இன்னைக்கு நம்ம சிஎஸ்கே உடைய சிங்கக்குட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். அவருடைய வேகம் கண்டிப்பாக இந்த சீசன்ல சிஎஸ்கே அணிக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்க போகுது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. நம்ம பத்திரனா பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அவருடைய வேகம் குறித்து, அவருடைய விவேகம் குறித்து, அவருடைய பவுலிங் திறமை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.